Tiruvannamalai யில் எனக்கு நடந்த ஒரு சித்தர் அனுபவம். கிரிவல பாதையில் நித்யானந்த ஆசிரமம் எதிர்த்த மாதிரி பார்த்தா ராஜராஜேஸ்வரர் கோவில் இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு கொட்டாங்குச்சி சாமியார், கொட்டாங்குச்சி சித்தருடைய ஒரு சமாதி இருக்குது. ஒரு 10 வருஷம் முன்னாடிலாம் ஐயாவை நேர்லேயே பார்த்துருக்கேன், என்னுடைய மனைவியும் பார்த்துருக்காங்க. அவருடைய சமாதியிலேருந்து ஒரு 3 இடம் தள்ளி எனக்கு ஒரு சின்ன ஒரு இடம் இருந்தது. என்னுடைய இடம் இருக்குன்னு சொன்னல, அந்த இடத்துல குட்டியாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். முதல் நாள் போர் போடணும். தென்காசியை சேர்ந்த நண்பர் தான் வந்து போர் போட்டு கொடுத்தார். அப்போது மனசுக்குள்ளே ஒரு சின்ன பயம், போர் போட்டு நிறைய இடத்துல தண்ணி வரலன்றாங்களே, எங்கேயும் வராமல் போயிட்டா என்ன பண்ணுறது? சரி வழக்கம் போல சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு வெளியே வந்து பார்க்குறேன். டக்குன்னு இவருடைய ஞாபகம் வந்தது. சரி இங்கே பக்கத்தில் இவரோட சமாதி இருக்குது, ஒரு கண்ணை மூடி ஒரு சின்ன ப்ரே பண்ணிப்போம் அப்படின்னு வந்து அங்கே வந்து நிற்கிறேன். நான் இந்த இடத்துல கீழே பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமாதியை சுற்றி வந்து அந்த காலத்துலேயே தரை போட்டிருக்காங்க, சரியாக போடலை, ஃபுல்லாக பேந்து பேந்து கிடக்கு. ஸோ அங்கேருந்து அந்த இடத்த பார்த்துக்கிற ஒரு ஐயா ஒருத்தர் வந்து என்ன சொன்னார், கானா சாமிகள். அவர் என்ன சொன்னார் வந்து, இந்த மாதிரி நீங்கள் உங்களை பார்த்துருக்கேன், நான் வரீங்க போகிறீங்க, நான் பார்த்துருக்கேன், எனக்கு இந்த தரையை கொஞ்சம் ஐயாவுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அபிஷேகம் பண்ணும்போது சிந்தாமல் இருக்கும், ஒரு மாதிரி பெருக்கிவிடவும் கால் நிரடாமல் இருக்கும், பேந்து பேந்து வருது பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சார். பார்த்தா ரொம்ப மோசமான கண்டிஷன்லாம் தரை இருந்தது. ஐயா கேட்டது பொது நலத்துக்காக கேட்டார். இந்த அயோக்கிய ஞானிக்கு அதில் ஒரு சுயநலம். சரி தரையை நான் போட்டு தரேன், சாமி எனக்கு திருப்பி என்ன செய்யும்? அந்த ஐயா கேட்டதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் சுற்றிட்டு சுயநலத்தோட வெளியே வந்துட்டார். இப்போ வெளியே வந்து பார்க்குற தண்ணி பீரிட்டு அடிக்குது.
40 அடி 2 லென்த்து உள்ளே இறக்கணுன்னே தண்ணி வந்துடுச்சு.
சார் வெறும் 40 அடியிலே தண்ணி வந்துடுச்சு, இன்னும் போர் போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி போர் போடுறவங்க கேட்குறாங்க. சரி போட்டு விடு, 3 2 5 350 அடி, உனக்கா எனக்கா போடு பார்க்கலாம். இப்போ வீடு கட்டணும், தண்ணி வந்தாச்சு, இப்போ கரண்ட் வேணும்ல, மோட்டர் ஓட சோலார் போட்டு அதுக்கான போர் இன்ஸ்டாலேஷன் பண்ணி சூரிய பகவான் தண்ணி கொடுத்துட்டாரு. அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, வாரி இறச்சிக்கிட்டு இருக்கு, வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. இப்போ அந்த ஐயாவும் சாப்பாட்டுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் என்ன பார்ப்பாரு, அப்படி சிரிப்பாரு, கேட்கறதுக்கு நெருடலாக இருக்கும் அவருக்கு. இந்த ஐயா முகத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என்ன ஒரு இது ரொம்ப சங்கடமாக இருக்கும், வாக்கு கொடுக்கலையே நம்ம இவங்களை ஒரு மாதிரி பார்க்குறாரு அப்படின்ட்டு குறு குறு குறுன்னு இருக்கும். இப்போ அந்த ஐயா மூளை போய் திருமணம் ஒன்று குடுகுடுன்னு ஓடி போய் அந்த சாமியார் சமாதிக்கிட்ட போயிட்டு கஷ்டப்பட்டு காங்கிரீட்லாம் போட்டிருக்கேன், மழை வராமல் பார்த்துக்கோ. இப்படி இந்த வீடை கட்டும் போதெல்லாம் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். அப்போல்லாம் ஓடி போய் ஓடி போய் அவர்கிட்ட போய் என்னோட குறைகளை சொல்லி காப்பாற்று காப்பாற்று காப்பாற்றுன்னு போய் நிற்பேன். இப்போ அங்கே பார்த்துட்டு இருக்க அந்த ஐயாவும் என்ன பண்றாரு, ஏன் நிற்கிறீங்க உட்காருங்க, ஏன் நிற்கிறீங்க உட்காருங்கன்னு. ஏன்னா உட்கார்ந்தா தானே அந்த வழி தெரியும். நான் உட்கார மாட்டேன், நான் உட்கார்ந்தா கம்மிட் ஆயிடுவேன்ல, உங்களுக்கு நான் கட்டி தரணும்னு என்ன வந்துடும் இல்லை, நான் சொல்ல மாட்டேன் என் வாயால. இவன் கழுவுற மீன்ல நழுவுற மீன்றாவன் ஒழிஞ்சு போறான்னு விட்டுருவார் அவரும். ஆனா என்னோட ஆழ் மனது சொல்லுது, நீ அயோக்கியம் கிடையாது, அன்னைக்கே நீ அவர்கிட்ட கமிட் பண்ணிட்ட, நீ வெளிப்படுத்திக்க மாட்டேங்கிற, என்னைக்குன்றத டேட்டை சொல்ல மாட்டேங்கிற. இப்போ அடுத்த ஒரு 6 மாசத்துல வீட்டையும் கட்டியாச்சு, ஒரு ஃபாரினருக்கு அந்த வீட்டை வாடகையும் விட்டாச்சு. இப்போ ஒரு ஃபோன் கால் வருது, தம்பி நான் வந்து எங்கள் பூக்கடையிலேருந்து பேசுகிறேன், நான் தான் வந்து அந்த கொட்டாங்குச்சி சித்தர் சாமியார்கள் அந்த இடத்துக்கான நிர்வாகி நான் தான், உங்களை நான் பார்ப்பேன், போகும்போது முதல்ல பார்ப்பேன், அன்றைக்கி ஏதோ ஒரு விஷயம் சொன்னீங்களாமே, கீழே தர போட்டு தரேன்னு சொல்லி, அது எப்போ போட்டு தர போகிறீங்க? உடனே என் மனசில் யாரா இருந்தாலும் இந்த ஆள்கிட்ட நம்ம கமிட்மெண்ட் கொடுக்கவே இல்லையே, நம்ம சாமி கிட்ட உனக்கு எனக்கு தானே டீலும் மனசால, இவருக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? ஐயா கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன் அப்படின்னு முதல் முறையாக வாக்குறுதியை கொடுக்குறேன். உடனே அவர் கொஞ்சம் குரலை உயர்த்தி, ஏன் தம்பி வரீங்க போகிறீங்க பார்க்குறேன் நான், எலக்ட்ரிஷியன்லாம் வராங்க வேலை செய்கிறாங்க, வெள்ளைக்காரங்க ஏதோ சின்ன பைப் ரிப்பேர்னா உடனே கூட்டு வந்து அட்டன் பண்ணுறீங்க, இதெல்லாம் தெரியுது, எங்கள் சாமிக்கு உங்களுக்கு கீழே தரப்பட்டு தெரியலையா? உடனே நான், யோ நீ யாரையா என்ன மிரட்டுறதுக்கு அதிகாரம் பண்ணுறதுக்கு, ஏன் இஷ்டம் போட்டு தருவோம் போட்டு தர மாட்டேன் வா. வீட்டுக்கு வந்தால் நைட்டு தூக்கமே இல்லை. இப்படி தர்ம சங்கடமாக போச்சு. நாம் தான் மனசில் பண்ணித்தரோம் தானே ஒத்துக்கிட்டோம், சாமிக்கு எனக்கும் டீலு. யாரா இருந்தாலும் கூப்பிட்டு திட்டு திட்டாப்புல, யாருக்கிட்ட இந்த மாதிரி அசிங்கப்பட்டதே இல்லையே, ஓ ஹார்ஷாக வேறு பேசிட்டாப்புல, நம்ம திட்டி விட்டோமே, ஒருவேளை நம்ம பண்ணது தப்பாக இருக்குமோ? சேச்சே அப்படிலாம் இல்லை. அப்போ என்னைக்குன்னு சொல்ல வேண்டியதுதான், வாயை திறந்து பண்ணுறேன் பண்ணலை என்னைக்கு பண்ண போகிறேன்னு சொல்லி ஓய்ச்சி தானே இந்த பிரச்சனை இருந்திருக்காது இல்லை, இல்லை அட்லீஸ்ட் ஊர் மூட்டை சிமெண்ட் ஆகுது. அப்போ ஞாபகம் வருது. சரி முதல்ல என்ன பண்ணுவோம், ஒரு எவ்வளோ ஆகுதுன்னு எஸ்டிமேட் கேட்போம்.
எம்சண்டு சிமெண்ட் வந்து 7 மூட்டை.
சரி, 7 மூட்டை.
நான் ஒரு 5 ரூபா இருந்தால் ஒரு சரியாக இருக்கும்.
ஒரு 15,000க்குள்ளே ஆகுதுன்னு சொல்லி மேஸ்திரி சொல்கிறாங்க. சரி இதுக்கு வந்து என்ன பண்ணுவோம், நம்ம கிட்டேருந்து ஒரு 10 ரூபா எடுத்து வைப்போம். அதுக்கு மேலே என்ன ஆகுது, யாராவது கேட்டாக்கா சொந்தக்காரன்ட்ட யாராவது கேட்டாக்கா கொடுத்தாக்க போட்டு பண்ணிவிடுவோம் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். பண்ணணுன்ற கமிட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டேன். இருந்தாலும் காலையில் எழுந்த உடனே இவர் என்னை திட்டின ஞாபகமாகவே இருக்குது. எப்படியாவது கூப்பிட்டு சொல்லிடணும், ஐயா நான் தான் பேசுகிறேன், நான் போட்டு தரையை போட்டு தரேன்னு ஒத்துக்கிட்டேன், நான் சாமிக்கிட்ட நான் பண்ணி தரேன், இருந்தாலும் நீங்கள் இப்படிலாம் பேசிடக்கூடாது. ஏய் போட்டு தரியா இல்லையா, ஒரே பேச்சு போடுறேனாக்கா அப்போ ஐயா இல்லையா சிமெண்ட் மூட்டை சொல்லிட்டேன், எங்கே வந்து சிமெண்ட் மூட்டை எங்கே இருக்குருக்கா? இல்லையா அங்கே உன் வீட்டில் இறக்குனீன்னா உனக்கு வேலை சரியா எனக்கு வேலை சரியா? என்ன இப்படி சொல்கிறாப்புல, 7 மூட்டை சிமெண்ட் வந்து இறங்கியிருக்கு, அது உன் வீட்டில் இறங்கியிருக்குடா, எங்கே இங்கெங்கே வந்திருக்கு? சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எங்கள் சொந்த பந்தங்கிட்ட ஒரு 500 1000 1500 இப்படி எங்கள் மாமன் சித்தப்பா சித்தி மாப்பிள்ளை இப்படி யாருக்கிட்டையும் கேட்டு ஒரு 5000 தேத்தி நான் ஒரு மேற்கொண்டு பணத்தை போட்டு ரெடி பண்ணிவிட்டு எம்சாண்ட் ஆர்டர் பண்ணுறேன். அந்த எம்சாண்ட் ஆர்டர் அப்போ வழக்கமாக எம்சாண்ட் கொட்டுறவன் பண்ணுறவன் வீட்டுக்கு, அவங்க வந்து என் வீட்டில் கொட்டிட்டான். இப்போ அந்த ஆள் பிடிச்சி கேட்குறாரு, என்ன தம்பி எம்சாண்ட் வருது வருது நீங்கள் வரல? இல்லையா வந்துருச்சு. எங்கே வந்துச்சு? வெளியே பாருங்கய்யா. ஓ வீட்டில் கொட்டிக்குதுடா எம்சாண்ட், இங்கே எங்கே வந்துருக்குது? இல்லை அங்கேருந்து 4 வீடு தள்ளி தான் கொட்ட சொன்ன, இங்கே கொட்டிட்டா ஐயா, தெரியாத பண்ணிட்டா ஐயா. இப்போ திரும்ப அந்த பூ மார்க்கெட் ஆளுக்கு எனக்கும் ஒரே தகராறு, என்னடா இது, ச்சே சாமி நல்லது செய்யவே கூடாது பொழுது, இந்த காலத்தில் நல்லது செஞ்சாவே நம்மளுக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆப்பு வருது, எந்த நேரத்தில் இதை ஆரம்பித்தோம், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு சங்கடத்தோட என்ன பண்ண போயிட்டு அவர் போனதுக்கப்புறம் திருட்டுத்தனமாக உள்ளே போய், என்ன கொட்டாங்குச்சி சாமியார் இந்த மாதிரி பண்ணுறியே, நான் தான் அன்றைக்கே உனக்கு மனசாலாம் சங்கல்பம் பண்ணிட்டேன், ஒத்துக்கிட்டேன் இல்லை நான் பண்ணித்தரேன்னு ஒத்துக்கிட்டேன், என்னைக்குன்னு நான் சொன்னேன்னா அதுதான் பிரச்சனை இப்போ இங்கே, என்னைக்கு நான் சொன்னேன்னா அப்படின்னு சொன்ன பாரு, சாமி புரிஞ்சுக்கிச்சு. எது அங்கே கொட்டாங்குச்சி சாமியார் புரிஞ்சுக்கிட்டாரு, மாவனே நீ எனக்கா நீ தண்ணி காட்டுற, வா வா. மறுநாளே பார்க்குற வெளியூர்லேருந்து வந்து அந்த சித்தர் சமாதிக்கு நிறைய பேர் வேண்டுதலுக்கு ஏதோ படையெல்லாம் பண்ணுவாங்க, செய்வாங்க. அதெல்லாம் வழக்கமாக போயிட்டுருக்கும். எல்லாம் கார்லெலாம் வருவாங்க, போவாங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க. ஸோ அப்போ நான் போய் மனசோடு போய் நிற்கிறேன். என்ன இது ஒரு பெரிய சிக்கலாகவே இருக்குது, சிக்கலை நீ எடுத்து விடு அப்படின்ட்டு மைண்டில் யோசிக்கிறேன். அப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, தம்பி எங்ககிட்ட இல்லாத வசதி கிடையாது, நாங்கள் நினச்சிருந்தா அது நிமிஷமாக போட்டுட்ருப்போம், அது பெரிய ஒரு 15,000 பெரிய மேட்டர் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்க எவ்வளோ செலவாயிருக்கு அன்னதானத்துக்கு பார்த்தீங்களா. இது ஐயா நீங்கள் செய்ய சொல்கிறாரு, கொட்டாங்குச்சி சாமியார் சித்தர் நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு இருக்காரு, அதனால தான் நாங்கள் தொடாமல் இருக்கோம். இப்படி சொன்ன உடனே பின்னாடி இருந்து யாரோ பலார்னு அடித்த மாதிரி இது ஒரு ஃபீல். உடனே விழிச்சுக்கிட்டேன், சரி இதை இனிமேல்ட்டு டிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உடனடியாக விஷயங்களை ஏற்பாடு பண்ணி கட்டி முடிச்சிட்டேன். இப்படி தான் நம்ம ஒவ்வொன்றுத்தையும் சுயநலத்தோட நமக்கு நம்பிக்கைக்குரியவங்ககிட்டையும் சரி கடவுள்கிட்டையும் சரி கேட்டு கேட்டு வாங்கிக்கிறோம். ஆனால் நம்பிக்கைக்குரியவங்களும் கடவுங்களும் சரி திருப்பி எனக்கு செய்யின்னு சொல்லி யாரும் திருப்பி கேட்க மாட்டாங்க. மனுஷன்தான் தான் வேண்டிய பலனை முதல்ல கேட்பான். அதுவும் நிறைவேறதுக்கு அப்புறம் அதில் என்ன பர்சன்டேஜ் அளவில் பார்த்து தான் சாமிக்கு செய்வான். கடல் அளவில் கடவுள் இருக்கும்போது கடுகு அளவில் மனசை வச்சிருக்கான். சில பேர் பார்த்தோன்னா காலங்காலமாக கடனில் இருப்பான், கல்யாணம் ஆகாமல் இருக்கும், குழந்தை பிறக்காமல் இருக்கும். இப்படி பல நேரங்களில் பல தெய்வங்களை சந்திக்கும் போது உனக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத மன அளவில் வந்து ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு கடைசியில் அது நடந்துதான் நடக்கலன்னு கூட தெரியாமல் எங்கே வேண்டணும் எதுக்காக வேண்டணும்னு கூட தெரியாமல் மறந்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்பொழுதும் எந்த நேரமும் இறைவனை நாம் பின்தொடர்வதில்லை, இறைவன் மட்டுமே நம்மளை பின்தொடர்ந்து வருகிறார்.
இப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல.
இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு Arunai Gyani என்று சர்ச் செய்து யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜில் இணைந்து கொள்ளுங்கள்.